அனைவருக்கும் வணக்கம். உங்க திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது குரு பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குங்கிறத தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. ராசி மற்றும் லக்னத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மதியம் 2:29 மணி அளவில் பயணமாகிறார். அதாவது மேஷ வீட்டிலிருந்து ரிஷப ராசிக்குள் சஞ்சாரம் ஆகிறார். இவருடைய சிறப்பு பார்வைகள் அப்படிங்கும்போது குடும்பஸ்தானத்தையும் அதனோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பு பார்வையில மூன்று பார்வைகளை பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தையும் அதனோடு அயன சயன ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தையும் பார்வை செய்யறாங்க. அப்போ இந்த மூன்று பார்வைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. பொதுவாகவே காலச்சக்கர ராசிக்கு இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துல வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரனும் குருவும் அப்படிங்கும்போது இணைவுன்ற ஒரு அமைப்பு கூட எடுத்துக்கலாம். அப்போ பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய சூழல் உண்டு. குடும்ப ரீதியான உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் விலகி சாதகமாக மேன்மையான உறவுகள் மத்தியில நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அது மட்டும் இல்ல, கொடுத்த பணம் வர்றதுக்கான ஒரு சூழல், வேலை மாற்றம் கண்டிப்பா இந்த காலகட்டம் உண்டு அப்படின்றது தான். சுப விரயம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம், மண்மனை இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு அப்படின்றத. ஏன்னா உங்களுக்கு விரய ஸ்தானத்தையும் பார்வை செய்யறாங்க. அப்போ வீட்டுல அடுத்தடுத்து சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டுன்றதுதான். இது மட்டும் இல்லைங்க, கடன் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் தொல்லை நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. உடல் ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி நீங்க எடுக்கக்கூடிய மருத்துவம் கை கொடுக்கக்கூடிய சூழல் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வழக்கு ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வழக்குல ஜெயம் காணக்கூடிய ஒரு சூழல், அதன் ரீதியாக பொருளாதாரம் காணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது உண்டு. உங்களுக்கு தனி மதிப்பு மரியாதை அப்படின்ற ஒரு விஷயம் இந்த காலகட்டங்கள்ல அப்படிங்கும்போது இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்கள் அற்புதமா இருக்கும் அப்படின்றது தான். ரெண்டாவது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உருவாகக்கூடிய தன்மை உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சிறு தடைகளுக்கு பின் நடக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். ஆனால் குடும்பஸ்தானத்தை பார்வை செய்யறதுனால குடும்பம் அமையக்கூடிய சூழல் உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது, தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் மாற்றத்தை கண்டிப்பா சந்திப்பீங்க. புதிதாக தொழில் தொடங்கணும்னு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முதல்ல ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க. உங்க ஜனன ஜாதகம் சப்போர்ட் பண்ணும்போது கண்டிப்பா தொழில் ரீதியான மாற்றங்கள் செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு லாபகரமாக மாறக்கூடிய தன்மை உண்டு. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க சொந்த தொழில், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி பேப்பர்ஸ் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், மளிகை கடை, இந்த மாதிரியான ஒரு வேலைகள் செய்யும் போது சாதகமாக இருக்கும். பணகாசு போட்டு செய்யும் போது கொஞ்சம் மைனஸ் அடிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கும் போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நிச்சயமா அதுல ஒரு கிளாரிஃபிகேட்டி கிடைக்கும் போது இந்த கோச்சாரம் சப்போர்ட் பண்றதோட உங்களுடைய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணும்போது நிச்சயமா லாபகரமாக இருக்கும் அப்படின்றது தாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்கள், அது கூட்டம் சங்கம் இது மாதிரியான செயல்பாடுகள் சாதகமா மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இந்த காலகட்டம் பொருளாதாரத்துக்கு எந்த குறைபாடும் இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றம் சார்ந்த நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்கும். மேற்படிப்பு சார்ந்து படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு. அரசாங்கம் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. கலைத்துறை கமிஷன் ரீதியாக வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான தனவரவை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த டைம் அப்படிங்கும்போது ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். ஆனா ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். வேலை பளு அதிகரித்தாலும் கூட வருமானம் வந்தாலும் உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, இதை மட்டும் நீங்க கவனிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா அலைச்சல் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க தலையிடாமல் இருந்தாலே போதுமான விஷயம் அப்படின்றதுதான். ஏன்னா அலைச்சல் அதிகம் இருக்கும்போது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான். அதே மாதிரி முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி ஊரு சார்ந்து வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த கால கட்டம் அப்படிங்கிறது கூடி வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறதா. உண்மையிலேயே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். தொழில் மாற்றமும் வெளியூர் வெளி மாநிலம் சாதிக்கணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த குரு பயிற்சி அப்படின்றதா. பொதுவாகவே நம்ம கிரக பயிற்சிகளை குரு பயிற்சி ரொம்ப விசேஷமா பார்க்குறோம் இல்லையா? அதுவும் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு குரு பகவானே அதிபதியா இருக்கார் அப்படிங்கும்போது உங்களுக்கு செய்ய வேண்டிய பலன்கள் எந்த விதத்திலையும் குறைபாடுகள் இல்லாமல் நிறைவாக செய்வார் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், அதன் ரீதியான குடுக்கல் வாங்கல், அதாவது பணம் சார்ந்து கோயிலுக்கு நீங்க வந்து தானம் கொடை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உருவாகும். அதில் நீங்க முன்னாடி நின்று நடத்தக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டு. ஒரு சிறு சங்கடங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற இருந்த போராட்டங்கள் நிச்சயமா விலகி இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க அப்படின்றதுதான். இன்னொரு விஷயம், வேலை சார்ந்து உடல் ஆரோக்கியத்துல சாப்பிட்றது, தூங்குறது, இதை வந்து கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, வேலை வேலை ஓடிட்டே இருந்தால் குடும்பத்தையும் பார்க்க மாட்டோம் இல்லையா? ஸோ நீங்கள் குடும்ப ரீதியான விஷயத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். வேலை டைம் அப்படிங்கிறதும் தனியாகவும் குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கும் போது குடும்ப ரீதியான செயல்பாடுகளை நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். அப்போ இந்த குரு பயிற்சி அப்படிங்கும்போது தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு யோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.